Hi friends, welcome to ARK Vasanthi Creators. Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது முறுக்கு ஒன்று பார்க்கலாம். அதுக்கு வந்து நமக்கு கடலை மாவே எதுவும் போட வேண்டாம். இது வந்து ஒரு டம்ளர் நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்துன்னு இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஊற போட்டுன்னு இருக்கேன் பாசிப்பருப்பை. இதுக்கு 1:4 அப்படின்னு கணக்கில் வந்து 4 அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு பங்கு பாசிப்பருப்பு வந்து 4 பங்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இதை முதல்ல நல்லா ஒரு 3-4 விசில் பக்கம் விட்டு நல்லா குழைய வேக விட்டுருவோம். இதில் ஒரு 3 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு 3 விசில் இல்லாட்டி 4 விசில் நல்லா குழைய வேகணும். அதுக்கப்புறம் ஆறி நாட்டு அதை அரைச்சி முறுக்கு பண்ணலாம். விசில் வரட்டும், அப்புறம் காட்டுறேன். இதை பாருங்க, நல்லா குழஞ்சிருக்கு. ஆறட்டும். கொஞ்சம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இல்லாட்டி மிக்சி அந்த முறுக்கு பொடியோட நம்ம அந்த ஹோல்ஸ் எல்லாம் போய் அடைச்சிக்கும். இதை கொஞ்சம் நல்லா அரைச்சிட்டா பரவாயில்ல, மிக்சியில் இல்லாட்டி இந்த ஹோல்ஸில் போய் ஓட்டையில் அடைச்சுன்றும். அதனால் இதை கொஞ்சம் ஆறி நாட்டு நாம் இதை மிக்சியில் கொஞ்சம் அரைச்சுட்டுருவோம். நல்லாவே குழஞ்சிருத்தி இருந்தாலும் 1-2 இதாக இருந்ததுன்னா நமக்கு இதாகிக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டின்ட்டுருவோம். இது கொஞ்சம் ஆறு நாட்டு நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இதோ பாருங்கள், இதை போய் அரைச்சின்னு வந்துடலாம். நல்லா மாவை அரைச்சின்னு வந்துடலாம். இதை அரைச்சது இதில் போட்டுன்றேன் வேற ஒரு பாத்திரத்தில்.
இதுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுட்டுருக்கேன் 4 டம்ளர். அதை போட்டுடலாம். தேவையானதாக பார்த்துட்டு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி மட்டும் பார்த்துட்டு தெளிச்சு தெளிச்சு, ஏன்னா இதுலேயே நமக்கு ஈரப்பசை இருக்குது, அதனால் அதை மட்டும் நம்ம பார்த்துன்னு தெளிச்சுக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாக போனால் அப்புறம் நம்மளால் புழிய முடியாது, திரும்பி அரிசி மாவு போடணும், இது பண்ணணும். அதனால் பார்த்துன்னு தெளிச்சுக்கலாம், விட்டுக்கலாம். தண்ணி மட்டும் தெளிச்சு தெளித்து விட்டுக்கலாம் பிசையும் போது. நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா அப்படி போட்டுக்கலாம். எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு. இந்த மாவுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம், பொடி பெருங்காயம். ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் போட்டுருக்கேன். நல்லா கசக்கி விட்டு போடுங்க, நல்லா வாசனை அடிக்கும். ஜீரகம் நல்லா ஜீரண சக்தியாகும், அதுக்கு தான். கருப்பு எள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது நல்லா பிசைஞ்சிட்டு காட்டுறேன். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு தெளித்து பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்குது, நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். விடக்கூடாது, தெளித்து தான் பிசையணும். ஏன்னா மாவு அப்புறம் லூஸாக போயிடுத்துன்னா நம்மளால் புழிய முடியாது. முறுக்கு மாவு பதத்துக்கே இருக்கணும். இது நம்ம பாசிப்பருப்பு அரைச்சி பண்ணுவோம் இல்லையா, அதே தான் மெத்தேடு. இதை நம்ம வேக வச்சு பண்ணுறோம், அவ்வளோதான். அது மாவாக நம்ம மிஷினில் கொடுத்து கூட அரைச்சுருவோம். இதை நம்ம இன்ஸ்டண்ட்டாக வேக வச்சு, இப்போ திடீர்னு நம்ம மிஷினுக்கெல்லாம் போக டைம் இருக்காது அரைச்சின்னு வர்றதுக்கு. திடீர்னு வீட்டில் யாராவது முறுக்கு கேட்டான்னு வச்சுக்கோங்க, உடனே நமக்கு முறுக்கு பண்ணி தரணும் அப்படின்னா நாம் உடனே டக்குன்னு இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் வேக வைக்கிறதுக்கு. அந்த கேஸ் ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஆறினாட்டு நம்ம உடனே மிக்சியில் போட்டு அரைச்சி உடனே ஏதாவது முறுக்கு பண்ணி கொடு அப்படின்னு யாராவது வீட்டில் கேட்டால் டக்குன்னு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். எப்படி நம்மக்கிட்ட அரிசி மாவு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் மிளகா பொடி, உப்பு பொடி, பெருங்காய பொடி எல்லாமே நம்ம வீட்லேயே இருக்கும். டக்குன்னு யாராவது முறுக்கு கேட்டாங்கன்னா டக்குன்னு நம்ம இதை பண்ணி கொடுத்துடலாம். இதோ பார்த்தீங்களா, முறுக்கு மாவு பதத்துக்கு வந்துருத்தா? நல்லா புழிய ஈஸியாக இருக்கும் பாருங்க. இப்படி தான் இருக்கணும் மாவு. இதோ நான் எண்ணெய் வைக்கிற அடுப்பில். இந்த மாதிரி டக்குன்னு யாராவது கேட்டால் நம்ம வீட்டில் வந்து யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். எப்படியும் பயத்தம்பருப்பு வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். அரிசி மாவு எப்படியும் நம்ம வந்து, நான் இது பதப்படுத்துகிற மாவு தான். நான் எப்போதுமே பதப்படுத்தி கொஞ்சம் அரைச்சி வச்சுன்றேன். ஒரு படி 2 படிக்கு நான் எப்போ பார்த்தாலும் வீட்டில் ரெடியாக அரைச்சி அரிசி மாவு அரைச்சி வச்சுட்டுருவேன். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருத்து. நான் முறுக்கு புளியிற அச்சில் வந்து எண்ணெய் தொடச்சி வச்சுட்டு இருக்கேன். மாவு போட்டுன்னு இருக்கேன்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், இல்லாட்டி சட்டுன்னு வந்து ப்ரௌன் ஆகிடும். உடனே திருப்ப வேண்டாம். அந்த காலம் பரவாயில்லையே, பயத்தம் பருப்பு அரிசியும் மிக்சியில் பச்சரிசியும் கொடுத்து அரைச்சுட்டுருவா. அதே தான் இது. நாம் வந்து மிக்சிக்கு நம்ம மிஷினுக்கு போகலைன்னா டக்குன்னு இதை பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு ஸ்நாக்ஸ் வேணும், யாராவது முறுக்கு யாராவது இருக்கா சாப்பிட அப்படின்னு வீட்டில் கேட்டான்னா உடனே டக்குன்னு நம்ம வந்து இதை இந்த முறுக்கை பண்ணி கொடுத்துடலாம். இந்த பபிள்ஸ் அடங்கணும், இந்த ஓசை அடங்கணும், அப்புறம் நம்ம எடுத்துடலாம். அப்படின்னா வெந்துருத்துன்னு அர்த்தம். இதோ பாருங்க, இந்த மாதிரி இருந்தால் போதும் மாவு. பாருங்க, இப்படி போட்டு இதோ பாருங்க, சத்தம் கேட்கறது பாருங்க, உடையிறது பாருங்க, கேட்குறதா? சத்தம் கேட்குறதா? பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.